ரோமர் எனக்கு என்ன சொல்லுது? இந்த ஒரு வசனம் இருக்குல்ல, சிருஷ்டியானது புத்திரர் வெளிப்படுவதற்காய் காத்திருக்கிற வசனம் இருக்கு இல்லைங்களா? இந்த வசனம் ஒரு தாய் தன்னுடைய பிள்ளையை பெற்றெடுப்பதற்காக எப்படி ஆவலோடு காத்திருக்கிறாளோ அதே போல பரலோகராஜ்யம் உங்களுக்காகவும் எனக்காகவும் காத்திருக்கிறது. ஒரு தாயினுடைய கர்ப்ப வேதனையை விட தேவனுடைய ராஜ்யம் இருக்குது இல்லைங்களா, அது ஒரு மனிதன் நல்ல நிலைமைக்கு வர வேண்டும், அவன் மேலே வரணும், அவன் ஒளிமை பிரகாசிக்க வேண்டும். நம்ம சில நேரங்களில் நமக்கு வேலைகளுக்கு கொடுக்குற முக்கியத்துவத்தை நம்ம வந்து ஆண்டவர் கொடுக்கவே மாட்டோம். சில நேரங்களில் நான் வந்து என்னுடைய இண்டிவிஜுவலான இதுக்கு கொடுக்க, என்னுடைய வாழ்க்கை கர்த்தர் தான் கொடுத்தாரு. சில நேரங்களில் கர்த்தருக்கு நம்ம சில நேரம் முக்கியத்துவத்தை நம்ம கொடுக்கவே மாட்டோம். ஆனால் பரலோகராஜ்யம் நான் வெளிப்படுவதற்காக எனக்காக ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணா அது பிரசவ வேதனைப்பட்டு இருக்குதான். அது ஒரு அது ஒரு அது ஒரு பெயினாக அது ஒரு பெயினாக வாழ்ந்துட்டே இருக்குது. நான் எப்போ அதை புரிஞ்சுக்கிடுவேன், நான் எப்போ அதோட இருப்பேன், எப்போ நான் அதற்காக செயல்படுவேன், அந்த நாளை வந்து நோக்கி அது என்ன பண்ணுதா உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்குது. இந்த சிருஷ்டியானது, இந்த உலகம், இந்த உலகம் என்ன பண்ணுதா பாவத்தினாலும் சாபத்தினாலும் அக்கிரமங்களினாலும் கோபங்களினாலும் சண்டைகளினாலும் இப்படி இந்த உலகம் நிறைஞ்சிருக்கு. நீங்கள் வெளிப்படும் பொழுது சொல்லுங்க, நான் வெளிப்படும் பொழுது அடிமைத்தனம் மாறும், நான் வெளிப்படும் பொழுது பாவங்கள் மாறும், நான் வெளிப்படும் பொழுது சாபங்கள் மாறும், நீங்கள் வெளிப்படும் பொழுது தரித்திரம் மாறும். அந்த இடத்துக்கு வசனம் உங்களை கொண்டு வருது. நான் ஒரு சாதாரண ஒரு மனிதனாக இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டு மரிச்சறதை பற்றி நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். இன்னைக்கு இருந்து நாளைக்கு அடுப்பில் போடுற ஒரு புல்லுக்கு ஒப்பா நான் இருக்கிறேன். ஐயா நான் இன்னைக்கு இருந்து என்னங்க நாளைக்கு செத்து போயிடுவேன். உங்கள் வாழ்க்கை வந்து அப்படியெல்லாம் பேசாதீங்க. உங்களுக்கு வயசு இருக்கலாம், வயசு ஆயிருக்கலாம், வயது வெறும் நம்ம என்ன எண்ணிக்கை மட்டும், அது வெறும் எண்கள் மட்டும்தான். உங்கள் வாழ்க்கையை வார்த்தையோடு மட்டும் ஒப்பிட்டு பாருங்கள். நீங்கள் இன்னைக்கு சொல்லுங்க, ஆண்டவரே நான் வெளிப்படும் வரை இந்த வார்த்தை, இந்த நான் வெளிப்படும் வரை சிருஷ்டியானது காத்திருந்துச்சு, நான் வெளிப்பட விரும்புகிறேன். நீங்க வெளிப்பட விரும்புங்க. நீங்கள் வெளிப்படும் பொழுது வசனம் சொல்லுது, சிருஷ்டியானது அழிவுக்குரிய அடிமைத்தனத்தினின்று. அடிமைத்தனம் அழிவை உண்டாக்கிருமா? அடிமைத்தனம் அப்படின்னா நம்ம வந்து நம்ம லாஸ்ட்டாக கூட போன வாரம் கூட பேசியிருப்போம். அடிமைத்தனம் என்பது ஒரு மனிதனை சங்கிலிகளால் கட்டி ஒரு அறையில் அட அடைச்சி வைக்கிறது, அது அடிமைத்தனம் அல்ல. அடிமைத்தனம் என்பது அவன் தன்னுடைய வாழ்க்கையில அவனுடைய நோக்கத்தை புரிந்து கொள்ளாமல் வாழ்கிற வாழ்க்கை மிகப்பெரிய அடிமைத்தனம் தான்.